Hi everybody, superstar Rajinikanth தான் என்னுடைய அப்பாவின் வளர்ப்பு மகன். கே பாலச்சந்தரின் மகளின் அதிரடி வீடியோ வைரல். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாரா நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. தலைவரை இன்னைக்கு சூப்பர் ஸ்டாரா நம்ம பார்க்குறோம் அப்படின்னாக்கா அதுக்கு ஒரு காரணம் நம்ம கே பாலச்சந்தர் அவர்கள். அவர் தான் அங்க ஏதோ ஒரு விழாவில் தலைவரை பார்த்த அந்த சந்தோஷத்துல அவர் சொல்லிட்டு வந்தது, தமிழ் படிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. ஏன்னா நடிக்கணுன்ற ஆர்வம் தலைவருக்கு இருந்திருக்கு. அவர் நாடகத்துல கை தேர்ந்தவர் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். தலைவரை நடிப்பை பார்த்து வியந்து போயிட்டு கே பாலச்சந்தர் அவர்கள் தமிழ் கற்றுக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. உடனே அங்க இருந்த அவருடைய ஃப்ரெண்டு, உங்களுக்கே தெரியும், அவரும் பார்த்தீங்கன்னா நீங்க தமிழ் கத்துக்குங்க, தமிழ் கத்துக்கிறதுக்கு புத்தகம்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. அங்கேயே தமிழ் கற்றுக்கொண்டார் தலைவர் அப்படின்றது சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லை, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் சென்னைக்கு வரும்போது அவருடைய நண்பர்கள் தான் உதவி செய்தார்கள் அப்படின்றதும் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் கே பாலச்சந்தர் அவர்கள் தான் முதன் முதல்ல தலைவரை சந்தித்து அவருக்கு வாய்ப்புகளை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் படிப்படியாக தலைவர் குணச்சித்திர நடிகர், வில்லன், கதாநாயகன், இப்போ சூப்பர் ஸ்டார், இவ்வளோ உயரத்துக்கு வர காரணமாக இருந்தவர் கே பாலச்சந்தர், இயக்குனர் சிகரம் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த நட்பு மிகவும் நெருங்கிய நட்பு அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனால் இப்போ அவருடைய மகள் அவங்க வீட்டுக்குள்ள இருக்கிற புகைப்படங்கள்லாம் காட்டி அது பேசி கொண்டிருக்கும் பொழுது அந்த வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. அதில் என்ன சொல்றாங்கன்னா, எங்க அப்பாவுடைய வளர்ப்பு மகன் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்க நிறைய புகைப்படங்கள்லாம் இருக்கு. அந்த புகைப்படங்களை காட்டி கேட்குறாங்க, அங்க லதா ரஜினிகாந்த் அவங்களுடைய புகைப்படம் அதிகமா இருக்குது, கூட நடிச்சவங்க கூட தெரிஞ்சவங்க புகைப்படத்தோட இவங்களுடைய புகைப்படம் அதிகமா இருக்கு அப்படின்னு அவங்க மகள்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு அவங்க கொஞ்சம் கூட யோசிக்காம இவர் தன்னுடைய வளர்ப்பு மகனா நினைச்ச ரஜினி அவர்களை லதா அவர்கள் முக்கியமா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதனால அவங்களுக்கு அட்வைஸும் பண்ணியிருக்காரு. என்னன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கோவக்காரன் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணதாகவும் அவங்க சொல்லியிருக்காங்க. தலைவர் உண்மையிலுமே பெரிய கோவக்காரன் தான். ஆனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அதை குறைத்து கொண்டார் அப்படின்றது தெரியும். கே பாலச்சந்தருடைய மகள் பேசிய வீடியோ பார்க்கணும்னா இதை உங்களுக்காக ஒரு சின்ன வீடியோ கிளிப்.
சாரோட வாழ்க்கையில முக்கியமான, ஏன்னா தான் வளர்ப்பு பையன் மாதிரி நினைச்ச ரஜினிய வந்து கல்யாணம் பண்ணி.
தலைவர் பார்த்தீங்கன்னா பாலச்சந்தர் ரொம்ப கஷ்டப்படக்குள்ள நிறைய உதவிகளை செய்திருக்காரு அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அது மட்டும் இல்லை, தானு சார்கிட்ட கஷ்டத்தை சொல்லி அவரை ரொம்பவும் கஷ்டப்பட்டப்போ அவர் சொல்லியிருக்காரு, நீங்கள் கமலஹாசன் கிட்ட போய் கேட்டு பார்க்க வேண்டாம் அப்படின்னு கேட்கறதுக்கு, அவங்கக்கிட்ட போய் கேட்கறத விட நான் நாண்டு செத்துருவியா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் சரி, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் உங்கள் சிசியன் தானே அப்படின்னு சொல்லியிருக்காரு. எவ்வளோதான் பண்ணுவான் ஒரு மனுஷன், நிறையா பண்ணிட்டாயா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இருந்தாலும் தானு சார் தலைவர்கிட்ட சொல்லி தலைவர் உதவி செஞ்சிருக்கார் அப்படின்றத தானு சாரே ஒரு வீடியோ போட்டிருந்தார். பெரிய சூப்பர் ஸ்டாராக வருவார் அப்படின்னு கேபி அவர்கள் கணித்ததாக பாடகர் எஸ்பி அவர்கள் கணித்ததாகவும் சொல்லியிருப்பாங்க. அந்த வீடியோ கூட வைரல் ஆகி பாலச்சந்தர் அவர்களும் நம்ம எஸ்பி அவர்களும் ரெண்டு பேரும் அங்கே ஒரு 4-5 பேர் உட்காந்து இருக்கும்ல, அப்போது அங்கே இவங்க ஒரு 4-5 பேர் இளைஞர்கள் வந்திருக்காங்க. அப்போது எஸ்பி அவர்கள்கிட்ட நம்ம கே பாலச்சந்தர் அவர்கள் சொன்னாராம், அங்கே ஒரு பையன் நிற்கிறான்னு பார்க்குறியா? அதை பார்த்தாக்கா ஒரு 4-5 பேர் நிற்கிறாங்க. இன்னொருத்தர் வந்து கருப்பாக முடியெல்லாம் ரொம்ப இது களைஞ்சு போய் ஒருத்தர் நிற்கிறாரு அப்படின்னு பார்த்துட்டு, என்ன நீ இந்த வார்த்தையை எழுதி வச்சுக்கோ, வருங்காலத்தில் பெரிய நடிகராக வருவார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் திரும்ப இன்னொரு தடவை இப்படி பார்த்தாராம், ரொம்ப கருப்பான உருவம், கலைஞ்சத்தால எப்படி அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணாராம். நாளாக ஆக அது உண்மையாச்சு, அது உங்களுக்கே தெரியும். இதுதான் தலைவருக்கு ரொம்பவும் நெருங்கிய நண்பராகவும் தந்தையாகவும் குருவாகவும் இருந்து வழிகாட்டியவர் கே பாலச்சந்தர் அவர்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.